நேற்று என்னோட திரௌபதி இரண்டாம் படத்திலிருந்து முதல் பாடல் எம்கோனே அப்படின்ற பாட்டை வந்து வெ- வெளியிட்டிருந்தோம் லகரி யூடியூப் சேனலில், ஜிப்ரான் சார் இசையில். அந்த பாடலை பாடகி சின்மயி அவர்கள் பாடியிருந்தாங்க. ஆனால் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நான் நினச்ச மாதிரியே அவங்க வந்து இந்த பாடலை நான் பாடியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இந்த சித்தாந்தத்தில் படம் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் நான் பாடாமலே இருந்திருப்பேன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை வந்து டக்குன்னு போட்டாங்க. எங்ககிட்டயோ இல்லை இசையமைப்பாளர்கிட்டயோ எந்த விதமான விளக்கமும் கேட்காம. அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு படக்குழுவாக ஒரு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணி இதில் என்ன பண்ணியிருக்கோம், என்ன கண்டென்ட்னு கூட தெரியாது யாருக்கும், அவங்களுக்குமே தெரியாது. ஒரு வாட்டி கேட்டுக்கலாம். ஸோ எனக்கு சித்தாந்தமாக நான் அவங்க கூட எதில் வேறுபட்டு நிற்கிறேன்னு தெரியல. அப்படி இருந்தால் கூட நான் இவங்களுக்கெல்லாம் பாட மாட்டேன், இந்த மாதிரி சித்தாந்தம் இவங்கெல்லாம் பாட மாட்டேன்னு எங்கேயாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன். ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு அவங்க குரலில் தான் இந்த பாடல் பதிவாகணும்னு நான் தான் கேட்டேன். கடைசியில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. எனக்கு என்ன தெளிவு வேணும் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எதுக்கு மேடம் நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சீங்க? உங்களை வருத்தம் தெரிவிக்க சொல்லி, உங்களை வந்து இந்த பாடல் பாடினதுக்காக அப்பாலஜைஸ்ன்ற வார்த்தை பயன்படுத்த சொல்லி உங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ புற அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்டே எதுக்காக நான் என்னை வருத்தம் தெரிவிக்க சொன்னீங்கன்னு கேட்டு அது ஒரு விளக்கமாக நீங்கள் இதே ட்விட்டர்லேயோ இல்லைன்னா உங்களோட லெட்டர் பேட்லேயோ ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது எங்களோட படத்தை எந்த வகையிலும் பாதிக்காமல், வியாபாரத்தை பாதிக்காமல் இருக்கும். விரைவில் சின்மயி மேடம் கிட்ட இருந்து ஒரு நல்ல பதில் எதிர்பார்க்குறேன். Thank you.